தலைப்பு தூவா தூக்கம். தூ வா தூவா தூக்கம். தூவா தூக்கம் என்றால் என்ன, இந்த தூக்கத்தினால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதை பற்றி விரிவாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். தூவா என்றால் மலேசியாவில் உள்ள மலாய் மொழியில் இரண்டு என்று அர்த்தம். சாதாரணமாக நாம் ஒரு தூக்கம் தூங்குகிறோம். இது இரண்டு தூக்கம், அதாவது டபுள் தூக்கம், டீப் ஸ்லீப், ஆழ்ந்த தூக்கம் என்று அர்த்தம். இந்த தூக்கத்தின் மூலமாக நமது உடலில் உள்ள அனைத்து நோய்களையும் குணப்படுத்த முடியும். இது தூக்கம் என்று மட்டும் எண்ணிவிடாதீர்கள். இது ஒரு வகையான சிகிச்சை. நமது உடலில் மூன்று விஷயங்கள் உள்ளன: உடல், மனம், புத்தி. உடலை பற்றி நமக்கு ஏற்கனவே தெரியும். மனம் என்பது கோபம், டென்ஷன், பயம், பிடிச்சிருக்கு பிடிக்கல போன்ற விஷயங்களை ஆராய்ச்சி செய்வது மனம். புத்தி என்பது நல்லது கெட்டது, சரி தவறு, ரைட் ராங் என்று முடிவெடுத்து அது அந்த விஷயங்களை யோசிப்பதற்கு பெயர் புத்தி என்று பெயர். இப்படி நம்மிடம் மூன்று விஷயங்கள் உள்ளன. anatomic therapy, செவி வழி தொடு சிகிச்சை என்ற புத்தகத்தை அல்லது வீடியோவை முழுவதுமாக பார்த்தவர்களுக்கு இதை மூன்றையும் பிரித்து பார்க்கும் பக்குவம் இருக்கும். இந்த புத்தகத்தை படிக்காதவர்கள் அதை வாங்கி படித்துவிட்டு பிறகு இந்த துவா தூக்கம் என்ற சிகிச்சையை படிக்கும் பொழுது நன்றாக புரிய நன்றாக புரியும். உடலுக்கு நோய் என்றால் என்ன தெரியாது. நமது உடல் உடலில் உள்ள அனைத்து செல்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் நமது உடலில் உள்ள அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும் வேலையை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறது. நமது புத்தியில் தான் நோய் இருக்கிறது. இந்த புத்தி மனதை கெடுத்து மாசுபட்ட மனம் உடலுக்குள் சென்று நோய்களை ஏற்படுத்துகிறது. எனவே நம் நம்மை ஒரு நோயாளி என்று எண்ணும் பொழுது அந்த நோய் பெரிதாகிறது. நம்மளை நம்மை ஒரு ஆரோக்கியசாலி என்று எண்ணும் பொழுது ஆரோக்கியம் பெரிதாகிறது. நம்மை பற்றி நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ அது உடலில் நடைபெறுகிறது. உதாரணமாக, ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு ஒருவர் காரில் தனியாக காரை ஓட்டிக்கொண்டு பயணம் செய்ய வேண்டும். அவர் காரை ஓட்டுவதற்கு முன்பே நான் ஐநூறு கிலோமீட்டர் எட்டு மணி நேரம் காரை ஓட்டினால் அந்த ஊருக்கு சென்றவுடன் நான் டயர்டாக இருப்பேன், நான் வீக்காகி விடுவேன் என்று முதலிலேயே கற்பனை முதலிலேயே முடிவெடுத்து அதை புத்தியில் பதிவு செய்தால்தான் நமது உடல் களைப்படைகிறது. நான் எப்பொழுதும் என் புத்தியை என் உடலில் வேலை செய்ய விடவே மாட்டேன். நான் அவ்வாறு கார் ஓட்டும் பொழுது அப்படி நினைத்து கூட பார்க்கவே மாட்டேன். அதனால் இரவு முழுவதும் கார் ஓட்டி முடித்த பிறகும் ஒருவேளை ஆரோக்கியமாக இருப்பதற்கு வாய்ப்புள்ளது. இது நமக்கு தெரியாது. எனவே எப்பொழுது நமது புத்தியை நிறுத்துகிறோமோ அப்பொழுது உடலில் நோய்கள் குணமாகிறது. நான் கடந்த ஏழு வருடங்களாக தினமும் காலை பத்து மணி முதல் இரவு ஆறு மணி வரை மைக்கில் பேசி வருகிறேன், ஒவ்வொரு ஊராக சென்று. ஆனால் பொதுவாக டீச்சர், சொற்பொழிவாளர்கள், பேச்சாளர்கள், சாமியார்கள் இவர்கள் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் பேசி முடித்தவுடன் டயர்டாகி விடுகிறார்கள், களைப்படைந்து விடுகிறார்கள். நான் இரண்டு மணி நேரம் பேசினேன், என் உடல் சோர்வாக இருக்கிறது என்று கூறிக்கொள்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என்னால் எப்படி தினமும் ஏழு எட்டு மணி நேரம் தொடர்ந்து பேச முடிகிறது என்றால், நான் எனது புத்தியில் தொடர்ந்து பேசினால் உடல் களைப்படையும் என்ற எண்ணத்தை நான் வைத்துக் கொள்வது கிடையாது. ஆனால் அதற்காக களைப்படை மாட்டேன் என்று அர்த்தம் கிடையாது. ஒருவேளை திடீரென்று உடல் களைப்படையலாம். எப்பொழுது களைப்படைகிறதோ அது உடலுடன் வேலை. நான் எப்பொழுது களைப்பாக இருக்கிறேனோ அப்பொழுது நான் முடிவு செய்வேன், ஓ களைப்பாக இருக்கிறேன், அவ்வளவுதான். நானே களைப்படைவேன் என்று முடிவு செய்ய மாட்டேன். எனவே தயவு செய்து ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதனின் புத்தியை நிறுத்திவிட்டால் அந்த வினாடி முதல் உடல் தன் நோய்களை குணப்படுத்த ஆரம்பிக்கும். இதுதான் உண்மை. மறைமலை அடிகளார் இதை அரித்துயில் என்று கூறுகிறார். எப்பொழுது ஒரு மனிதன் அரித்துயில் தன்னை மறந்து தனது புத்தியை பயன்படுத்தாமல் தூங்குகிறானோ அப்பொழுது நோய்கள் குணப்படுத்தப்படுகிறது. நாம் தினமும் தூங்குகிறோம், ஆனால் நோய் இருக்கிறது. ஏன்? ஏனென்றால் உண்மையிலேயே நாம் தூங்கவே இல்லை. இதை எப்படி கண்டுபிடிப்பது? காலை எழுந்தவுடன் இரவு கடைசியாக எதை பற்றி யோசித்துக் கொண்டு படுத்தோமோ அதே விஷயத்தை காலை எழுந்தவுடன் நாம் யோசித்தோம் என்றால் இரவு முழுவதும் நமது புத்தி உடலில் வேலை செய்திருக்கிறது என்ற அர்த்தம். சில நேரங்களில் காலை எழுந்திருக்கும் பொழுது நாம் யார், எங்கிருக்கிறோம், நம் பெயர் என்ன, என்ன வேலை செய்கிறோம் என்று கூட தெரியாமல் ஒரு எல்லாம் மறந்த ஒரு நிலையில் எழுந்திரு எழுந்திருப்போம். இப்படி எப்பொழுது எந்திரிக்கிறோமோ இதுதான் உண்மையான தூக்கம். குழந்தைகள் அந்த தூக்கத்தை தூங்குகின்றன. சில குழந்தை எழுந்தவுடன் ஒரு அரை மணி நேரம் அப்படியே அமர்ந்திருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அது சுறுசுறுப்பாகும். இந்த குழந்தைகள் ஆழ்நிலை தூக்கத்திற்கு சென்று வந்திருக்கிறது என்ற அர்த்தம். சில குழந்தைகள் எந்திரித்தவுடன் வேகமாக செயல்படும். இந்த குழந்தைகள் தூங்குவதே இல்லை என்ற அர்த்தம். இது பெரியவர்களுக்கும் பொருந்தும். இந்த அரித்துயில் என்ற துவா தூக்கம் என்ற ஆழ்நிலை தூக்கத்திற்கு பலவிதமான வழிமுறைகள் உள்ளது. ஆனால் நாம் இப்பொழுது உலகத்திலேயே மிகவும் சுலபமான ஒரு வழிமுறையை கற்றுக்கொள்ளப் போகிறோம். அடுத்த பேராகிராஃப். இந்த நிலைமைக்கு நாம் எப்படி செல்ல வேண்டும் என்றால் இதற்கு இருவர் தேவை. அதாவது ஒரே ஒருவர் தனியாக இருக்கும் பொழுது அவருடைய புத்தி உடம்புக்குள் வேலை செய்து கொண்டே இருக்கும். இரு உயிர்கள் எப்பொழுது ஒன்று சேர்கிறதோ, இரு உயிர்கள் என்றால் இரு ஒரு உயிர் இருவருடைய ஆறா என்கிற சூட்சம உடல் எப்பொழுது ஒன்று சேர்கிறதோ அப்பொழுது இருவரது புத்தியும் நிறுத்தப்படுகிறது. இதுதான் ரகசியம். எனவே இந்த சிகிச்சைக்கு இருவர் தேவை. துவா தூக்கம் தூங்க நினைப்பவர்கள் படுத்துக்கொள்ள வேண்டும். குப்புற படுக்கக்கூடாது, மல்லாக்க படுத்துக் கொள்ள வேண்டும். வயிறு, தலை, முகம் வானத்தை நோக்கி இருக்குமாறு படுத்துக் கொள்ள வேண்டும். முதுகு தரையில் இருக்க வேண்டும். இது பாய், கட்டில், மெத்தை எதில் வேண்டாலும் படுத்துக் கொள்ளலாம். கால்கள் நீட்டி இருக்க வேண்டும். இரு கால்களும் பின்னக்கூடாது, இரு கைகளும் பின்னக்கூடாது. கண்களை மூடிக்கொள்ள வேண்டும். அவர் அமைதியாக படுத்திருக்க வேண்டும். சிகிச்சை கொடுப்பவர் அவர் தலைக்கு மேலே ஒரு அடி தள்ளி அமைதியாக அமர்ந்து கொள்ள வேண்டும். அவர் தரையில் படுத்திருந்தால் அருகில் அவர் தலைக்கு மேலே அமர்ந்து கொள்ளலாம். சிகிச்சை எடுத்துக்கொள்பவர் கட்டிலில் படுத்திருந்தால் சிகிச்சை கொடுப்பவர் நாற்காலியில் அமர்ந்து இந்த சிகிச்சை கொடுக்கலாம். சிகிச்சை கொடுப்பவர் அமைதியாக அமர்ந்து கொண்டு அவரது பத்து விரலை விரல் நுனியை சிகிச்சை பெற்றுக்கொள்பவர் தலையில் வைக்க வேண்டும். உள்ளங்கை தலையில் படக்கூடாது, அதிகமாக அழுத்தக்கூடாது, அதற்காக பட்டும் படாமலும் வைக்கக்கூடாது. இரண்டுக்கும் நடுவில் படுத்து படுத்திருப்பவருக்கு பத்து இடங்களில் நமது தலையில் அழுத்தம் ஏற்படுகிறது என்ற உணர்வு இருக்குமாறு கைகளை வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு தேங்காயை கையில் பிடிக்கும் பொழுது எப்படி பத்து விரல் தேங்காயில் உள்ள பத்து இடங்களில் தொடுகிறதோ அதுபோல இப்படி சிகிச்சை கொடுப்பவர் அவர் தலையில் பத்து இடங்களில் பத்து விரலின் கை விரலின் நுனியை வைத்துக் கொள்ள வேண்டும். சிகிச்சை கொடுப்பவர் எந்த ஒரு முயற்சியும் எடுக்க வேண்டாம். அதாவது பிராணசக்தியை பிரபஞ்சத்திலிருந்து வாங்கி நம்ம உடல் மூலமாக கைகள் மூலமாக உள்ளே தருகிறோம் அப்படி நினைக்க தேவையில்லை. இவருக்கு பிராணிக் ஹீலிங் தெரி தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நேரத்தில் தியானம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தியானம் செய்தால் நல்லது, பிராணிக் ஹீலிங் தெரிந்து அதை அப்ளை செய்தால் நல்லது. ஆனால் தேவையில்லை. சும்மா உட்கார்ந்திருந்தால் இந்த சிகிச்சை கொடுப்பவர் சும்மா உட்கார்ந்திருக்க வேண்டும். தேவைப்பட்டால் அவர் இயர்போன் மூலமாக பாட்டு கேட்டுக்கொள்ளலாம். அதுவும் அவருக்கு மனதுக்கு பிடித்த அமைதியான பாடலாக இருக்க வேண்டும். அந்த அறையில் டிவி இருக்கக்கூடாது, செல்போன் சைலண்டில் வைத்திருக்க வேண்டும். எந்த ஒரு சத்தமும் கேட்காமல் இருந்தால் மிகவும் நல்லது. முடிந்தவரை காலிங் பெல், ஹார்ன் சவுண்ட் எதுவும் கேட்காத அளவுக்கு அந்த அறை அமைதியாக இருந்தால் இந்த சிகிச்சை பலன் அதிகமாக கிடைக்கும். ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை சிகிச்சை கொடுப்பவர் கை விரல்களை அவரது தலையில் வேறு இடத்துக்கு லேசாக மாற்ற வேண்டும். முடி எங்கெங்கெல்லாம் இருக்குமோ அந்த இடங்களில் மட்டுமே தொட வேண்டும். பின்தலை, முன்தலை, உச்சந்தலை, காதுகளுக்கு அருகில் என்று இந்த பத்து விரலையும் ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை லேசாக இடத்தை மாற்ற வேண்டும். ஏனென்றால் நமது மூளையில் எந்தெந்த இடத்தில் தொடுகிறோமோ அந்தந்த இடம் சம்பந்தப்பட்ட உறுப்புகள் தூங்க ஆரம்பிக்கும். தலையில் உள்ள அனைத்து இடங்களிலும் தொட்டுவிட்டால் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் தூங்கி தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும். சிகிச்சை கொடுப்பவர் கைகளில் வலி ஏற்பட்டால் ஐந்து விரலை மட்டும் தலையில் வைத்துக் கொண்டு ஐந்து விரலுக்கு ஓய்வு கொடுத்துக் கொள்ளலாம். இப்படி முதல் முறை சிகிச்சை கொடுக்கும் பொழுது குறைந்தது நான்கு மணி நேரம் தலையில் கை வைக்க வேண்டும். நீங்கள் யாருக்காவது வைத்து பாருங்கள். முதல் அரை மணி நேரத்திலேயே படுத்திருப்பவர் தன்னை மறந்து தூங்க ஆரம்பித்து விடுவார். அவர் தூங்கும் பொழுது இதுவரை இல்லாத அளவுக்கு வித்தியாச வித்தியாசமான முறையில் குரட்டை விட்டு தன்னை மீறி தூங்க ஆரம்பிப்பார்.
படுத்திருப்பவருக்கு ஒரு பதினைந்து நிமிடம் அல்லது அரை மணி நேரத்துக்கு பிறகு நான் யார், எந்த ஊர், எனது பெயர் என்ன, எதுவுமே தெரியாது. ஒருவேளை அவருக்கு நான்கு மணி நேரத்துக்கு பிறகு முக்கியமான வேலைக்காக ஏர்போர்ட் செல்ல வேண்டி இருந்தாலும் அதை மறந்து அவர் தூங்கிவிடும். அவர் தூங்குவது நம்மால் உணர முடியும். தூங்கினாலும் இந்த கை வைப்பதை தொடர்ந்து செய்ய வேண்டும். எவ்வளவு நேரம் கை வைக்கிறோமோ அவ்வளவு ஆழ்ந்த தூக்கத்திற்கு அவர் செல்வார். எனவே முதல் முறை இந்த பயிற்சி செய்யும் பொழுது தயவு செய்து குறைந்தபட்சம் நான்கு மணி நேரத்திற்கு கைகளை வைத்திருக்க வேண்டும். அதற்கு தகுந்தாற் போல சிகிச்சை கொடுப்பவர் ஓய்வெடுத்து நன்றாக சாப்பிட்டு விட்டு தண்ணி குடித்து விட்டு அமர வேண்டும். சிகிச்சை பெற்றுக்கொள்வோரும் நன்றாக சாப்பிட்டு விட்டு தண்ணி குடித்து மலம் சிறுநீர் கழித்து பிறகு படுக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவேளை ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அவருக்கு அவசரமாக யூரின் வருகிறது என்றால் இந்த தூக்கத்திலிருந்து வெளியே வர வேண்டியிருக்கும். எனவே சிகிச்சை கொடுப்பவர் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தூக்கம் இல்லாத ஒரு ஆளாக இருக்கக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் செய்யக்கூடாது. சிகிச்சை கொடுக்கவும் கூடாது, வாங்கிக் கொள்ளவும் கூடாது. மன்னிக்கணும், இந்த இடத்துல கொஞ்சம் மாற்றணும். மாதவிடாய் நேரங்களில் சிகிச்சை வாங்கிக் கொள்ளலாம், கொடுக்கக்கூடாது. மிகவும் நோய்வாய்ப்பட்டவர்கள் சிகிச்சை வாங்கிக் கொள்ளலாம், கொடுக்கக்கூடாது. வீட்டில் மிகப்பெரிய சோகமான நிகழ்ச்சி, வருத்தமான நிகழ்ச்சி, யாராவது இறந்திருந்தால் அந்த சோகத்தில் இருக்கும் பொழுது சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. சிகிச்சை கொடுப்பவர் அருகில் தண்ணீர், இளநீர், இயற்கையான ஃப்ரூட் ஜூஸ் ஏதாவது வைத்துக்கொண்டு தேவைப்பட்டால் குடித்துக் கொள்ளலாம். ஆனால் படுத்தவர்களுக்கு தேவைப்படாது, அவர் கேட்கவும் மாட்டார், அவருக்கு தர வேண்டிய அவசியம் கிடையாது. வாசியோகம் தெரிந்தவர்கள், பிராணாயாமம் தெரிந்தவர்கள் இந்த சிகிச்சை கொடுக்கும் பொழுது பிராணாயாமம் அல்லது வாசியோகம் செய்து கொண்டே கொடுக்கும் பொழுது மிகவும் அற்புதமாக இருக்கும். பிராண ஹீலிங் தெரிந்தவர்கள் பிரபஞ்ச ஆற்றலை தன் உடல் வழியாக வாங்கி கை வழியாக உடலுக்குள் அனுப்பும் பொழுது இன்னும் பிரமாதமாக இருக்கும். தெரியாதவர்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், சும்மா கை வைத்தால். இப்படி அரை மணி நேரத்துக்கு பிறகு சிகிச்சை பெற்றுக்கொள்பவர் தூங்கி விடுவார். சிகிச்சை கொடுப்பவர்கள் அமைதியாக அமர்ந்து முதல் முறை கண்டிப்பாக குறைந்தது நாலு மணி நேரம் கொடுத்துவிட்டு பிறகு மெதுவாக கையை எடுத்துக்கொண்டு அவர்கள் சென்று தூங்கிவிடலாம், வேறு வேலை பார்க்கலாம். தூங்கிக் கொண்டிருப்பவர் அதன் பிறகு பல மணி நேரம் கழித்து தான் எந்திரிப்பார். ஒருவேளை நீங்கள் கையை தலையில் வைத்துக்கொண்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் இருந்தால் கண்டிப்பாக அவர் நாற்பத்தெட்டு மணி நேரமும் எந்திரிக்க மாட்டார். ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏனென்றால் ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துக்கு பிறகு உடலுக்கு தண்ணீர், உணவு தேவைப்படும், சிறுநீர் கழிக்க வேண்டும், மலம் கழிக்க வேண்டும். இந்த விஷயங்களை செய்யாமல் தொடர்ந்து செய்யும் பொழுது அதன் பலன் கம்மியாக கிடைக்கும். எனவே அதிகபட்சம் பத்து மணி நேரம் அல்லது பன்னெண்டு மணி நேரம் அவர் படுத்தால் போதும். கையை எடுத்தவுடன் ஒரு சில பேர் அரை மணி நேரத்துக்கு பிறகு எழுந்து விடுவார்கள். ஒரு சில பேர் பத்து மணி நேரம் தூங்குவார்கள். விட்டு விடுங்கள், அது அவரவர் உடல் உடலின் தேவையை பொறுத்து உள்ளது. முதல் முறை குறைந்தபட்சம் நாலு மணி நேரம் கொடுக்க வேண்டும். அடுத்த நாள் அடுத்த நாளும் நாலு மணி நேரம் கொடுத்தால் மிகவும் நல்லது. ஆனால் ஒரு மணி நேரம் கொடுக்கலாம். குறைந்தது ஒரு மணி நேரம் கொடுத்தால் மட்டுமே இந்த பயிற்சி பலனளிக்கும். யாராவது மிகப்பெரிய நோய் உள்ளவர்கள், உலக வைத்தியத்தால் குணப்படுத்த முடியாது என்று கூறுபவர்கள் உடனடியாக ஒரு ஆளை வேலைக்கு அமர்த்தி தினமும் நான்கு மணி நேரம் தலையில் கையை வைத்து விட்டு பிறகு அவர்கள் படுத்து தூங்கி பகல் ஃபுல்லாக அவர் அவர் மனதுக்கு பிடித்த மாதிரி சாப்பிட்டு டிவி பார்த்து ஜாலியாக இருந்துவிட்டு மீண்டும் நாலு மணி நேரம் கை வைப்பது மட்டுமே வேலையாக ஒருவர் நீங்கள் சம்பளத்துக்கு கூட வேலைக்கு ஆள் வைத்துக் கொள்ளலாம். மருந்து மாத்திரைக்காக பல கோடி ரூபாய் செலவு செய்வதை விட, பல லட்சம் ரூபாய் செலவு செய்வதை விட ஒரு ஆளை வேலைக்கு அமர்த்தி வேலை இல்லாத ஒருத்தருக்கு வேலை கொடுத்த மாதிரி ஆச்சு, நம்ம நோய் குணமான மாதிரி ஆச்சு. வீட்டில் ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி தினமும் இந்த சிகிச்சையை கொடுத்துக் கொள்ளலாம். ஒருவர் தலையில் இன்னொருவர் கை வைக்கும் பொழுது இரண்டு ஆறாக்களும் ஒன்று சேர்கிறது, இரண்டு உயிரும் கலக்கிறது. ஓர் உயிர் ஈருயிர் ஒன்று சேர்ந்து ஈருயிராக மாறுகிறது. இதற்கு பெயர் துவா தூக்கம். இந்த சிகிச்சையை மலேசியாவில் முத்தம்மாள் என்ற ஒரு அம்மாவுக்கு அவர் தாத்தா சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அவர் ஒரு மலேசிய வாழ் தமிழர். ஆனால் அப்பொழுது இதை யாருமே கண்டுகொள்ளவில்லை. அது இதுவரை யாருமே பயிற்சி செய்யவில்லை. ஆனால் இப்பொழுது அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். நான் அதை எனக்கும் மற்றவர்களுக்கும் செயல்படுத்தி பார்த்தேன். மிகவும் அற்புதமாக இருக்கிறது. அதனால் இப்பொழுது நான் எல்லா மீட்டிங்கிலும் இதை பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த ஒரே ஒரு சிகிச்சை மட்டும் தெரிந்து கொண்டால் நம்ம உலகை ஆரோக்கியப்படுத்தி விடலாம். இதைத்தான் கட்டிப்பிடி வைத்தியம் என்று கூறினார்களோ என்னவோ. வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் கட்டிப்பிடி வைத்தியம் என்ற வைத்தியம் இருக்கிறது. இப்பொழுது யோசித்து பார்க்கிறேன், ஒரு குழந்தைக்கு நோய் வந்தால் அம்மா மடியில் படுக்க வைத்து தலையில் கை வைத்துக் கொண்டிருப்பார். இன்னொரு அருகில் இருந்தால் போதும். ஒருவருக்கு நோய் வந்தால் ஆரோக்கியமான ஒருத்தர் அருகில் அவர் பக்கத்தில் இருந்தாலே அவர் நோய் குணமாகிறது என்பது உண்மை. ஆனால் இப்பொழுது நாம் எல்லாம் அனாதையாக சுற்றி கொண்டிருக்கிறோம். கூட்டு குடும்பம் கிடையாது. ஏன் கணவன் மனைவி கூட பார்த்துக் கொள்வது மாதத்தில் ஒரு முறை, வாரத்தில் ஒரு முறை. இப்படி தனியாக இருப்பதால் நமக்கு நோய் வருகிறது. எப்பொழுதுமே நமது அருகில் யாராவது இருந்தால் இருவர் உயிரும் ஒன்று சேர்ந்து வாழும் பொழுது நமக்கு மனத்து மனதுக்கு பிடித்தவர்கள் அவர்கள் அருகில் இருக்கும் பொழுது நமது நோய்கள் குணமாகிறது. பலர் இந்த உலகத்தில் அமைதியாக அன்பாக கணவன் மனைவி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நோய்கள் வருவதில்லை. ஏனென்றால் இந்த சிகிச்சை இயற்கையாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்தெந்த குழந்தைகள் அம்மாவை அரவணைத்து கட்டிப்பிடித்து படுத்துக் கொள்கிறதோ அந்த குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த துவா தூக்கம் அங்கே நடக்கிறது. எனவே இனி நாம் தினமும் துவா தூக்கம் தூங்குவோம். நமது உடம்பில் உள்ள அனைத்து நோய்களையும் குணப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்வோம்.
இதை யார் வேணாலும் யாருக்கு வேண்டாலும் செய்யலாம். எனவே இனிமேல் யாருடைய நோயாவது குணப்படுத்த வேண்டும் அக்கறை உங்களுக்கு இருந்தால் எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுக்கு எந்த ஒரு வர்மா புள்ளியோ, எந்த ஒரு பிராணிக் ஹீலிங்கோ, எந்த ஒரு நியூரோ தெரப்பியோ, முத்ரா, ரீக்கி எதுவுமே தெரிய தேவையில்லை. யார் மீது அன்பு இருக்கிறதோ, யார் குணமாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களை படுக்கச் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு நாள் இரவு முழுவதும் பத்து மணி நேரம் தலையில் கை வையுங்கள். நான் இப்பொழுது இந்த சிகிச்சையை பலருக்கு கொடுத்து வருகிறேன். மிகவும் அற்புதமாக இருக்கிறது. ஒரு சில பேர் மிகவும் மோசமான நிலையில் இருக்கும் பொழுது நான் ஒரு நாள் முழுவதும் ஐந்து மணி நேரம் பத்து மணி நேரம் தலையில் கை வைத்து பிறகு நான் தூங்கி வருகிறேன். நான் ஒருவனே எல்லாத்திற்கும் கொடுக்க முடியாது. எனவேதான் நான் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். இந்த முறையை நான் மட்டுமில்லை, யார் கை வைத்தால் நடக்கிறது, இதுக்கு நான் தேவையில்லை என்பதை புரிந்து கொண்டு தயவு செய்து இந்த சிகிச்சையை நீங்கள் முதலில் பயன்படுத்துங்கள், தெளிவுபடுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். யாரை பார்த்தாலும் பாருங்க, இந்த விஷயத்தை சொல்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் தேவைப்படுமா? ஒரு அரை மணி நேரத்தில் உங்க தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க யாரா இருந்தாலும் இந்த விஷயத்தை சொல்லி கேட்கறாங்களோ இல்லையோ சொல்லி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில நிம்மதியா வாழ்ந்து உங்களை வந்து வாழ்த்திட்டு போவாங்க பாருங்க. அந்த சந்தோஷம் உலகத்துல எங்கேயுமே கிடைக்காது. சத்தியமாக சொல்கிறேன், நான் இப்பொழுது இறந்தால் நிம்மதியாக இருப்பேன். ஏனென்றால் என் மூலியமாக பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் ஆரோக்கியமாக இருப்பதை கேட்கும் பொழுதே சந்தோஷமாக இருக்கிறது. உயிருக்கு மெருகேறுகிறது. நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கிறது. வந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்று இல்லாமல் யாருக்காவது ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். அதனால் இப்போ ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த சிகிச்சையை எனது தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்கள், நண்பர்கள் அனைவர்களுக்கும், யாரை ரோட்டில் பார்ப்பதோ பஸ்ஸில் அம் பக்கத்தில் அமர்ந்திருப்பவருக்கு ஒரு அரை மணி நேரம் வாய்ப்பு கிடைத்தால் நான் இந்த சிகிச்சையை சொல்லிக் கொடுப்பேன். இதன் மூலமாக எனக்கு புண்ணியம் கிடைக்கிறது என்று நினைத்துக் கொண்டு தயவு செய்து நாம் இந்த துவா தூக்கத்தின் மூலமாக, அரித்துயில் மூலமாக, ஆள் நித்திரை மூலமாக இனி நமது வாழ்வில் நமது உடலில் உள்ள அனைத்து நோய்களையும் குணப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்வோம். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. எல்லா புகழும் இறைவனுக்கே.
ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight.
இமெயில் மூலமாக Contact பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. மேலும் விவரங்களுக்கு anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.